வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்க kodanadu view point அங்கே தான் போய்கிட்டுருக்கோம். மேட்டுப்பாளையத்திலேருந்து 48 கிலோமீட்டர் மலை பயணமாக போனோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வரோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் பயண நேரம், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். மேட்டுப்பாளையத்துலேருந்து kothagiri, கோத்தகிரியிலேருந்து kodanadu 2 பேருந்துகள் மாறி போகணும். நம்ம இருசக்கர வாகனத்தில் வந்தோம் அப்படின்னா இன்னும் இந்த பயணம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது இன்னும் எந்த இடம் அப்படின்னா நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து ஓய்வு எடுப்பாங்க இல்லையா, kodanadu எஸ்டேட், அதை தாண்டி இருக்கிற வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். வியூ பாயிண்ட் அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். பின்னாடி நிறைய வாகனங்கள், சுற்றுலா பயணிகள் நிறைய வந்திருக்காங்க. இந்த சூழலை பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப குறைவான குறிப்பிட்ட மீட்டர் வரைக்கும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. மீதி அந்த பக்கம் எல்லாமே வெண்ணிறங்களாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு மேகக்கூட்டங்கள், அந்த குளிர் காற்றுகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சுற்றி வர பக்கத்துலேயும் நம்ம அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே மலைகள் தான், ஆனால் எல்லாமே வெண்ணிறத்தில் காட்சி தருது.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீலமலை மாவட்டம் kodanadu view point முனை, அதில் இருக்கோம்.
சரி, என்னதான் பார்த்தீங்க வியூ பாயிண்டில்?
வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அழகிய மலைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்தோம். அந்த மலைகளை வந்து மேகம் வந்து உடைந்து பனி சிதறல்களால் அப்படியே மூடி இருக்கு.
எல்லாமே வெள்ளையா தெரியும். சரி
அதனால் எதையுமே காண்க முடியல.
சரி,
குளிர் மட்டும் குளிரூட்டப்பட்ட ஒரு அறைக்குள் வைத்தது போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க.
குளிரில் வந்து அருமை நண்பர் முகமது அராஃப் அவர்கள் வந்து ஆடிக்கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
ம்,
இந்த ஊடகத்தை கையில் வைத்திருப்பவர் கண்ணதாசன் மற்றும் சற்று குளிர் இல்லாத போல் காட்சியில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ நடிச்சிட்டு தான் இருக்கான் ஆளு.
அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
சரி, அப்படியே இரு.
அதை மீண்டும் சொன்னது போல சொர்க்கம் மேலே இருக்கிறது என்பதற்கான சரியான உதாரணம் இந்த மலை என்று நான் கருதுகிறேன்.
நம்ம முன்னையே சொன்ன மாதிரி ரொம்ப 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 அற்புதமான இடம். அதான் பின்னாடி மலைகள் எல்லாம் சுற்றி வர வெண்ணிறங்களாக மட்டுமே தான் நம்ம சுற்றி இருக்குது. குளிரான காற்றும் கொஞ்சம் அதிகமாக வீசிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான இடம். இங்கே மலையில் விளையிற மலை சார்ந்த பொருட்கள் வைக்கிற விற்கும் ஒரு இடமா அந்த கடை மாதிரி மேலே வச்சுருக்காங்க. இந்த இடம் அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இயற்கையோட பேரழகு கவிதையாக தான் நம்ம இதை பார்க்குறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த இடத்துல நம்ம இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 4 முறை கீழே வந்து ஒரு சின்ன கடை மாதிரி இருக்குது. அந்த சுடுதண்ணி வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டு தாக்கு பிடிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு குளிர். ரொம்ப ரொம்ப அற்புதமான இடம். மனசுக்கு நிறைவாக அவ்வளோ மகிழ்ச்சியாக இந்த இடத்துல இருந்தோம். இதே மாதிரியான சூழல் வருஷம் முழுமைக்குமே இருக்காது. கிட்டத்தட்ட ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்குமான அந்த மழைக்காலங்களில் மட்டும்தான் இதே மாதிரியான சூழல் இருக்கும். மற்ற நாட்களில் லேசான குளிர் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க.
இந்த காட்சியில் இவர் நடுங்கிட்டு இருக்கிறது நடிப்புன்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி நினச்சிங்கன்னா அது போய் அந்த அளவுக்கு இங்கே குளிர் இருக்குது. இந்த இயற்கையின் அற்புதத்தோட ஒன்றிணையணும்னு சொல்லி நம்ம நண்பர் ராஜேந்திரன் ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த நிலையில் அவர் நிற்க முடியாமல் மீண்டும் தடுமாறி நகர்ந்துடுறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக, மனசுக்கு நிறைவாக, மகிழ்ச்சியாக அந்த இடத்துல இந்த பொழுதுகள் அமைஞ்சிருக்கு. இந்த இயற்கையோட பிரம்மாண்ட பேரழகில் உருகி குளிர்காற்றுல நனைஞ்சி ரொம்ப மகிழ்ச்சியான பொழுதை கழிச்சிட்டு அந்த வியூ பாயிண்ட்லேருந்து இறங்குறோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி படிக்கட்டுகளும் பாறைகளும் வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் நம்ம வீடியோ எடுக்க அந்த அளவுக்கு அதிகமான காற்றுகளும் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்ததால் அந்த பகுதியில் நம்மளால் காணொலியில் எடுக்க முடியலை. இந்த இடத்த விட அந்த இடம் ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது. இந்த பயணம் ரொம்ப அற்புதமாக மனதுக்கு இனிமையாக அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்துட்டு போங்க. மீண்டும் இன்னொரு பயணத்தில் சந்திப்போம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.